அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இந்த ஒரு தொக்கை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டா போதும், சுட சுட சாதத்தில் கலந்து சாப்பிட்டீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம கருவேப்பிலை தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் இன்ஸ்டண்ட்டாக. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் லெமன் சைஸ் அளவுக்கு புளியை க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. கூடவே நான் இன்றைக்கி காரத்துக்கு 4 வரமிளகா போட்டிருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சமாக கல்லுப்பையும் ஆட் பண்ணிவிட்டு இந்த மூணை மட்டும் ஃபஸ்ட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம கருவேப்பிலை சேர்க்க போகிறோம். 2 கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். தேவையான அளவு தண்ணி விட்டு அதை வந்து இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்தது நம்ம கடாயில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவாவது நல்லெண்ணெய் விடணும். ரெசிபி நல்லெண்ணெயில் தான் பண்ண போகிறோம் தொக்கெல்லாம், அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். இதில் வந்து ஒரு பீஸ் அளவு கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி தொக்கு பண்ணும்போது கட்டி பெருங்காயம் போடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு இதில் கடுகு வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் எண்ணெயிலே வந்து நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். இதோட கூடவே நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்த அந்த கருவேப்பிலை விழுது அதை வந்து அப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கலந்து விட வேண்டிதான். இந்த கருவேப்பிலையோட பச்சை வாசனை போக எல்லாம் சேர்ந்து கொதி வரணும். புளியையும் சேர்த்து அரைச்சனால அந்த புளி வாசனையும் போக சேர்ந்து எல்லாமே கொதித்து வற்றி திக்கான கன்சிஸ்டன்சி வரணும். அது வரைக்கும் இதை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கொதிக்க விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாம் கொதிச்சு வந்ததும் கடைசி கொஞ்சமாக வெல்லத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்தோன்னே இறக்குனா அருமையான கருவேப்பிலை தொக்கு ரெடி. சுட சுட சாதத்தில் கலந்து சாப்பிட்டா சூப்பரமாக இருக்கும். ஆல்ரெடி நாங்கள் வந்து சாதம் வடித்து வச்சுருக்கோம். அதில் செக்கு நல்லெண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு தொக்கை கலந்து சாப்பிட்டு பாருங்கள். எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.